பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா எங்கள் பாட்டி இருக்காங்க, எங்கள் பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போவா. அப்புறமா சாயந்தரம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கேக் வெட்டுவோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, இவங்க தான் சித்தி. பார்த்தீங்கன்னா ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. கீழே கொடுக்குற பாருங்க, ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. இவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பத்த வைக்கலையா?
நல்லா இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஊது.
ஆ
அந்த இது பண்ணி விடுங்க.
மேலே அடி வருது.
ஆமா, ஒண்ணுல நாலு இருக்கா?
போதும் சாமி, போதும் விடு சாமி, போதும் விடுமா. எடுத்து சாப்பிடு சாமி, நித்தி எடுத்து சாப்பிடுவா.
ஆ இந்த சாப்பிட்றேன் பாருங்க பாருங்க, எல்லாரையும் வீடியோ எடுத்துக்கிறேன்.
வேணாமா?
பாருங்க, இப்ப நம்ம சூப்பரா கேக் எல்லாம் வெட்டியாச்சு, பாத்துருப்பீங்க. இங்க பாருங்க, நம்ம பாப்பா பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறா. இது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா என்னோட தம்பி, இது தம்பி வைஃப். இங்க பாருங்க, தம்பி வைஃபோட பாப்பா பாருங்க. அவன் டான்ஸ் ஆடுத்தாங்க. நீ டான்ஸ் ஆடுறீ மயிலு.
டான்ஸ் ஆடுது அப்படி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி. இங்கே பாருங்க, மணமணக்கும் சிக்கன் பிரியாணி. ஆஹா, அல்டிமேட். வாங்க சாப்பிடலாம். பாப்பாக்காக இன்னைக்கு செஞ்சோம். பானா பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா தூங்கிட்டா அப்படி பாருங்க.
Friends, welcome back to our channel. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா எங்க பாட்டி இருக்காங்க, எங்க பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போவா. அப்புறமா சாயந்தரம் வந்துட்டு நாங்க வந்துட்டு கேக் வெட்டுவோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் பாப்பாவுக்கு ஒரு விஷ் பண்ணுங்க. எல்லாரும் விஷ் பண்ணிட்டு உங்களோட ஆசீர்வாதம் பாப்பாவுக்கு எப்பவுமே இருக்கணும். ஸோ வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், இதுதான் எங்கள் பாட்டி வீடு. பாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இவங்க தான் சித்தி. பார்த்தீங்கன்னா ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. கீழே கொடுக்குற பாருங்க, ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. இவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சித்தி அவங்ககிட்ட பாட்டி வீட்டில் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேக்கா, போய்ட்டுருக்கா.
ஆ
அதான் விநாயகர் கோயில் அங்க ஸ்கூலுக்கு பின்னாடி கோயில் இருக்கு, கும்பிட்டு போறோம்.
ம் சரிக்கா, போயிட்டுருக்கா.
சரி வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து பாப்பாவும் தம்பி சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். பாப்பாவையும் தம்பி சாமி கும்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகரையும் முருகரையும் கும்பிட்டு நம்ம அப்படியே ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாமி கும்பிடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் கும்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கள் பாப்பா படிக்கிறா அப்படின்னு. பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் கொண்டு போய் பாப்பா கூட போயிருக்கா அப்படி ஸ்கூலுக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களுக்கும் மிட்டாய் கொடுக்குன்னு சொல்லி மிட்டாய் வாங்கி கொடுத்து விட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் தான் எங்கள் பாப்பா படிக்கிறா. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா போடுற துணியை கழட்டி கொண்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா பாப்பா அழுக்காக்கிடுவா, சாயந்தரம் அதை போட்டு தான் கேக் வெட்டணும். பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் கொண்டு வந்துட்டு இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஒய்ஃபு நாங்களும் கிளம்பியாச்சு. வாங்க, நம்ம கேக் வெட்டுற வீடியோ உங்களுக்கு அடுத்தது வரும் பாருங்கள். வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே. எங்கே பாருங்க, பாப்பா ஹாய் சொல்லு. பாப்பாக்கு பாருங்க கேக் வாங்கியிருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
மெழுகுவர்த்தியில பத்த வைக்கலையா?
நல்லா இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க.
அக்கா வாங்கக்கா.
ஆமா வாங்க.
வித்தி இல்லைங்களா?
நித்தி
வர சொல்லுங்க.
இது உள்ள இருக்க வர்றாங்க வர்றாங்க.
மெழுகுவத்தி வச்சு
இல்லம்மா, நடுவுல போய் நில்லு.
வாங்க.
ம், இங்க வைக்கலாமா?
மணி ஓடாம பார்க்காம விட்டுருக்குறாங்க.
உட்காருமா.
கிளம்பிட்டாங்க. ம்
அது வாட்சி ஆறரை மணி ஆகி போச்சு தெரியும். எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு வாங்கி. உட்காருங்க, உட்காருங்க.
ஏய் கொடுங்க, அதை எதுவும் வெடிக்கலாம்.
ஓய் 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 ஓய்.
அக்காவுக்கு வெடிக்கலாம். அது பாரு உடம்பு கொடுக்க மாட்டேங்குது.
பாப்பா இங்க யாரு?
உட்காந்து, சேர்ல உட்காந்து. தங்க உட்காந்து.
சிவானி, சிவானி இங்க பாரு. சிவானி
பாருமாங்க, டாடியை பாரு. நல்லா நில்லு.
தூரம் எடுங்க, தெரியுது.
நான் தான் கேமரா.
ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போதுமா.
ரெடியா?
ஆ ஊது ஊது
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு தான் தெரியுற மாதிரி.
என்ன வேணும்?
போதும் போதும் போதும்.
ஆ அப்படி இரு.
என்ன வேணும்?
கொடுக்கலாமா?
ஆ
அம்மி வா, நீ வா, பக்கத்துல வா.
ஆ ஊது ஊது.
அடிக்க போறாங்கடா, அடிக்க போறாங்க.
ஆ உடம்பு
அதை இது பண்ணி விடுங்க.
அது பையன் உடச்சு திருப்பி கொடு.
மேலே அடி கொடுக்கு.
ஆ, ரைட். அவ்வளோதான் அவ்வளோதான்.
காத்து வருது, காத்து.
மணியன் தலையில நிறைய
ஆ அது பரவாயில்ல, தட்டிக்கலாம்.
அந்த போயிருங்க, அந்த போயிருங்க, கேட்டு விழுந்து போறேன்.
ஆ
ஆ இப்ப இப்ப எல்லாரும் எல்லாரும்.
இந்த பாட்டிக்கு தாத்தாக்கு கொடுங்க. இந்தாங்க நீங்க.
ஏ கெட்ட பழக்கம் பண்ணக்கூடாது.
டேய், அப்படி போய் பண்ணக்கூடாது சாமி.
வீடியோ எடுத்துக்கிறாங்களே.
எல்லாரும் கொடுக்கணும் தங்கா. அதான் எவ்வளோ கொடுங்க.
ஆ வச்சு
நீ வாங்கி அம்மா அப்பா கூட்டி விடு.
அம்மா அப்பா கூட்டி விடு, கூட்டிகிட்டே அவங்களுக்கு போடு.
ஆ ஊட்டி விடுறான்.
பாசம் பாசம் மலை.
இந்தா இன்னொரு தட்டு கொடு.
அம்பிட்டு பாசமா தரிசனம். நேத்து தான் சைக்கிள் சண்டை போட்டு கிடந்து.
அவனுக்கு கொடுறா பாப்பா.
ஆ தட்டு ஒன்று கொடு. அட தட்டு ஒன்று கொடு.
தட்டு எடுத்து
சரி, இந்த உனக்கு இந்தடா இந்தடா
ஆ வச்சுடா. இந்தாங்க இந்தாங்க.
தட்டு எடுப்பா.
தட்டு எடுத்து
இந்தா.
இந்த அக்கா பாருங்க அப்படியே.
அட சில்வர் தட்டு எடுத்துக்கலையா?
உட்காருமா,
கீழே கொஞ்சம் கேட்க வெட்டிடலாம்.
இருக்குதா தட்டு?
ஆ இருக்குது.
இந்த பாப்பா உனக்கு.
கொடு பாப்பா, நன்மை கொடு.
இந்தாங்க
இந்த பாப்பா உனக்கு.
அது பா இந்த அப்படி
சிவானி கேக்
இந்தாங்க.
வாங்கி செல்லம்
உட்காருங்க. இந்த வருங்க.
பிரபு
இந்த
யாரு உட்காருங்க,
வாங்கி வேற கோவிலா கொடு.
தலையில
உட்காருத்தங்க, உட்காரு
உட்காரு சாமி, உட்காருங்க, உட்காரு,
ம்
கோயிலா
உட்காருங்க, சேர்ல உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
இந்த கோகிலா.
Thank you சொல்லு.
ஆமா, ஒண்ணுத்துல நாலு இருக்கா?
போதும் சாமி, போதும் விடு சாமி, போதும் விடுமா.
வித்யா எடுத்துடுங்க.
ஒண்ணு போதுன்றாங்க.
நித்தி குடும்பம் அப்படியே.
இந்தா
நித்தி கொண்டு வந்து கொடு கொடு.
இந்த வேற கீழே ஓடிது.
இந்தாப்பா எடுத்துக்கோப்பா.
ஆ உட்காருமா.
அத கோகிலாத்தி கொடு.
எடுத்துக்கோ. அட எடுத்துக்கோ, வாங்கிக்க வாங்கி சாப்பிடு.
எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க.
அட சாப்பிடு, நம்ம தான் எடுத்து நித்தி, நம்ம தானே.
எடுத்துக்குமா, தம்பி கூட்டி விடுற கேட்கிறேன்.
பாருங்க, இப்ப நம்ம சூப்பரா கேக் எல்லாம் வெட்டியாச்சு, பாத்துருப்பீங்க. இங்க பாருங்க, நம்ம பாப்பா பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறா. இது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா என்னோட தம்பி, இது தம்பி ஒய்ஃபு. இங்க பாருங்க, தம்பி ஒய்ஃபோட பாப்பா பாருங்க. அவன் டான்ஸ் ஆடுதாங்க. நீ டான்ஸ் ஆடு மயிலு.
டான்ஸ் எல்லாம் ஆடுதா அப்படி? ஜிக்கிடு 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 ஜிக்கிடு.
இரு இரு, கேக் நீ அப்புறமே சாப்பிடு.
டான்ஸ் கேக் வேணா டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடிட்டாங்க. அடிங்கிற இதுங்காலே ஏ சிக்கு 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 சிக்கு.
ஏ ஆட்டுக்காரு
எப்படி டான்ஸ் ஆடுற அப்படி பாருங்க.
பாருங்க, எங்க வீட்டுக்காரு, அத்தை, மாமா, அப்புறம் பக்கத்து வீட்டுல எல்லாருமே வந்தாங்க. பாருங்க, அத்தை மாமா இப்பதான் பாப்பாவுக்கு பிளஸ் பண்ணாங்க. நீங்களும் எல்லாரும் விஷ் பண்ணுங்க பாப்பாவுக்கு. பாருங்க, ஆஹ் அத்தை வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. மாமா வந்துட்டு ஆம், காலையில பாப்பா கையில காசு கொடுத்துட்டாரு. வீட்டுக்காரர் வந்துட்டு கேக் வாங்கி கொடுத்தாரு. நீ என்ன பண்ணன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவளை குளிப்பாட்டி கோயில் கூட்டு போனதெல்லாம் நான் தான் கூட்டு போனேன்.
பிரியாணி செய்யலான்னு இருக்கிறோம்.
இப்போ இன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா இப்போ மணி ஒன்பது ஒன்பது மணி ஆக போகுது. ஸோ பிரியாணி செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் என்ன செய்யறோம்னு சொல்லிட்டு அது ஒரு நெக்ஸ்ட் அப்டேட்டா நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம பேசிட்டு அப்புறமா உங்களுக்கு நான் மறுபடியும் அப்டேட் பண்றேன். ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டேக்கு பிரியாணி இன்னைக்கு செஞ்சுருக்கிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி. இங்கே பாருங்க, மணமணக்கும் சிக்கன் பிரியாணி. ஆஹா, அல்டிமேட். வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி வாங்க, எல்லாரும் சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் அம்மா, எங்கள் ஒய்ஃபு எல்லாரும் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்ம வீட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாப்பாக்காக இன்னைக்கு செஞ்சோம். பானா பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா தூங்கிட்டா. அப்படி பாருங்க, மணி பதினொன்று ஆகி பதினொன்னே கால் ஆகி போச்சு இன்னைக்கு.
எழுப்பி ஊட்டணும்.
இன்னைக்கு எழுப்பி தான் ஊட்டணும். எங்கள் பாப்பா பாருங்க, பா தூங்கிட்டா அப்படி. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் கேக்கெலாம் கொஞ்சம் வெட்டணும், லேட் ஆகி போச்சு. என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் வீட்டு கடிகாரம் இன்னைக்கு ஓடாமல் போயிடுச்சு. நானும் மணி ஆகலை, ஆறு மணி தான் ஆறு மணி தான் நினச்சிட்டு இருந்தேன். நானும் கறி எதுவும் வாங்கலை, எதுவுமே. கே கேக்கு வந்தாச்சு, கேக் ஆர்டர் பண்ண கேக் வந்துருச்சு. பலூனு எதுவுமே வாங்கிட்டு வந்து வரல, வாங்கிட்டு வந்து வைக்கல, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எதுவுமே வாங்கலை. அப்புறம் பார்த்தா பார்த்தா மணி ஆறரை ஆறரைன்னு நினச்சிட்டு இருந்தா மணி பார்த்தா எட்டு. செல்லில் பார்த்தா மணி எட்டு. அப்புறம் பார்த்தா க கடிகாரத்தில் செல்லு வந்து தீர்ந்து போச்சு, கடிகாரம் ஓடாமல் இருக்குது. அதுக்கப்புறம் தான் போய் எல்லாம் கறியெலாம் வாங்கிட்டு வந்து எட்டரை மணிக்கு தான் கறியை வாங்கிட்டு வந்தேன். ப க எட்டரை மணிக்கு தான் கறியை வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்து பாருங்கள், எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி எட்டரை ஒம்பது மணிக்கு தான் நம்ம கேக் வெட்டணும். வெட்டி முடிச்சாச்சு. இப்போ செ ஒம்பது மணிக்கு மேலே ஒரு பத்து மணிக்கு தான் நம்ம செய்ய ஆரம்பித்தோம். மணி இப்போ பதினொன்னே கால். பாருங்கள் என்ன பண்ணுறது. பாவம் பா பாப்பா தூங்கிட்டா. அப்படி எழுப்பி தான் ஊட்டி விடணும் பாப்பாவுக்கு. எல்லோரும் எங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துங்க. வாழ்த்துன உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி லைவ் பண்ணோம், அத்தனை நல்ல உள்ளங்கள் வந்தீங்க லைவுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆயிரத்துக்கு மேலே வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி எல்லாத்துக்கு. வாங்க இன்னைக்கு பாருங்கள், சூப்பரான பிரியாணி கறி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி பேக் கேமரா காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக வந்துருக்குது பிரியாணி. வீட்டில் இருக்கிற அரிசி தான் வச்சு செஞ்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், ஆஹா கறி பாருங்கள், கறி அப்படியே சூப்பராக வந்திருக்குது, பஞ்சாட்டம் கறி பாருங்க. ஆஹா, யார் யாருக்கு பிடிக்கும் பிரியாணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றோம் நாங்களுமே. வாங்க, எங்கள் ஏன்னா எங்கள் பாப்பா கேட்ட ஆசை, அதனால செஞ்சுருக்குறோம். வாங்க எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகே, எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கேட்டா, இன்றைக்கி ஆசையாக கேட்டா, அதனால இன்றைக்கி செஞ்சோம். இல்லை செய்ய இன்றைக்கி கேக்கு வெட்டக்கூடாதுன்னு இருந்தோம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா மணி கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் கேக்கு வெட்டக்கூடாது, கறி எடுத்து பிரியாணி செய்யக்கூடாது இருந்தோம். எங்கள் அம்மா வந்து துணி எடுத்து கொடுத்துட்டாங்க, நான் வந்து கேக்கு வாங்கிட்டேன். ஆனால் பிரியாணிக்கு என்ன பண்ணாலும் யோசனை பண்ணேன். அப்புறம் பிரியாணிக்கு எதாவது ரெடி பண்ணி காசு ரெடி பண்ணி கறி வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு அப்படியே செஞ்சுட்டேன் பிரியாணி. ஏன்னா எங்கள் பாப்பா எங்கள் பாப்பா பிரியாணி கேட்டா, அதனால் எங்கள் விடக்கூடாதுன்னு நீங்கள் செஞ்சுருக்குறோம். முடிஞ்ச அளவு நீங்கள் யாருக்காவது இந்த மாதிரி எங்கள் இன்றைக்கி எங்கள் பாப்பா பிறந்தநாள் அன்றைக்கி யாருக்காவது ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது இல்லை ஒரு பத்து பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணலான்ட்டு இருந்தோம். பட் எங்கள் வீட்டு எங்கள் மணி இன்றைக்கி ப்ராப்ளமானால கொஞ்சம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக பண்ணுவோம், நீங்களும் பண்ணுங்கள். விடா முடிஞ்ச என் பையனுக்கு அடுத்த மாதம் ஜூன் பன்னெண்டாம் தேதி பிறந்த நாள் வருது. ஜூன் நாலாம் தேதியா? அடுத்த மாதம் ஜூலை நாலாம் தேதி என் பையனுக்கு பர்த்டே வருது அடுத்த மாதம்.
ஜூலை.
அதனால் அப்போ முடிஞ்சால் பண்ண பார்க்குறேன், இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க பர்த்டே அன்னைக்கு ஏதாவது உள்ள இல்லாதவங்களுக்கு சாப்பாடு ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ பத்து பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக முடிஞ்சது. இல்லை எங்கள் பாப்பா பர்த்டே சிறப்பாக முடிஞ்சது, சூப்பராக முடிஞ்சது. நீங்கள் எல்லோரும் எங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துங்க. எங்கள் பாப்பாங்க வந்து ஆயிரம் வருஷம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.